ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது கோவக்காய் வறுவல். அது எப்படி செய்ய போகிறோம்ன்றதை பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் வந்து கோவக்காய் எடுத்து வச்சுக்கிறேன், இப்போ கழுவி வச்சுக்கிறேன், வெட்டோணும். மற்றது தேங்காய்ப்பூ, மற்ற செத்த மிளகாய், கடலைப்பருப்பு. இது வந்து ஒன்றரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு. மற்றது இது வந்து ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, வெங்காயம், செத்த மிளகாய், கருவேப்பமில்லை. மற்றது தாளிக்கிறதுக்கு பெருஞ்சீரகம், கடுகு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். முதல்ல இதை நாங்கள் வறுக்கணும். வறுத்து ஆற விட்டுட்டு அரைக்கணும். இப்போ முதல்ல இதை நாங்கள் வறுப்போம். இப்போ சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. நாங்கள் இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, செத்த மிளகாய் இவ்வளோத்தையும் போட்டு வறுக்க போகிறோம். லைட்டாக வறுவட்டால் காணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வறுவட்டால் காணும். இப்போ வறுவட்டுது. இப்போ நான் இதை இறக்கி ஆற போடணும். இனி இந்த தேங்காய் பூவையும் லைட்டாக வறுத்தெடுப்போம். ஒரு நிமிஷம் வறுத்தா காணும். ஓகே, இதுவும் வறுத்தாச்சு. கோவக்காயை இந்த ஷேப்பில் வெட்டி எடுக்கணும். இப்படி விரும்பின ஷேப்பில் எடுக்கணும். நான் வட்டம் வட்டமாக வெட்டுறேன். அப்படி நீட்டாக கூட வெட்டலாம். அப்படி நீட்டு நீட்டாக கூட வெட்டலாம். விரும்பின வடிவத்தில் உங்களுக்கு விரும்பின ஷேப்பில் நீங்கள் வெட்டி கொள்ளலாம். இந்த ஷேப்பில் கூட நீங்கள் வெட்டி கொள்ளலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அப்படி வெட்டுங்க. நான் இன்றைக்கு வட்டமாக வெட்டுறேன். முழுக்க வெட்டிட்டு காட்டுறேன். ஓகே, இது வெட்டியாச்சு. இனி நாங்கள் சட்டியை வச்சு அடுப்பை போடுவோம். போட்டுட்டு நான் வந்து தேங்காய் எண்ணெய் விடுறேன். தேங்காய் எண்ணெய் கூட செய்யும்போது நல்லா இருக்கும். எண்ணெய் சூடாகட்டும், கொஞ்சம் விடுவோம். எண்ணெய் சூடாகிட்டுது. கொஞ்சம் கடுகு போடுவோம். ஒரு தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம் போட்டுட்டு வெங்காயத்தை போடுவோம்.
செத்த மிளகாய், ஒரு செத்த மிளகாய், கருவேப்பமில்லை எல்லாம் போட்டாச்சு. இப்போ நாங்கள் இதை வதக்குவோம். நல்லெண்ணெயில் செய்யும்போது நல்ல வாசமாக இருக்கும், சுவையும் நல்ல நல்ல சுவையாக இருக்கும். வதங்கி வரட்டும். ஒரு பம்பா ப பம்பா வெங்காயத்தின் முக்காவாசி கிட்ட போட்டேன் நான். இதுக்கு கூட வெங்காயம் போட்டு தாளித்தா நல்லா இருக்கும். வெங்காயம் வதங்கி வந்துட்டுது. நான் இப்போ இதை போடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போடுவோம். இதை காணாடி பார்த்து போடலாம். இதுக்கு உப்பும் போட்டுட்டோம். இதுக்கு தண்ணி பெருசாக விடணும் மண்டி இல்லை, கொஞ்சம் தண்ணி தெளித்து விடுங்க கொஞ்சம். ஓகே, இவ்வளவு காணும். இனி நாங்கள் மூடி விடுவோம். இடைக்கிட திறந்து பார்த்து கிளறி விடணும். நான் இப்போ ரெண்டு மூணு தரம் கிளறி விட்டேன். நான் திறந்து பார்த்து ஒரு ரெண்டு மூன்று நிமிஷம் கழித்து திறந்து பார்த்து கிளறி விடுங்க. இன்னும் வதங்கி வரணும். மூடி விடுவோம். வதங்கி வந்துடுது, அவிஞ்செல்லாம் வந்துட்டுது. இப்போ கொஞ்சம் மஞ்சள் போடுவோம்.
இப்போ இதுக்குள்ளே வறுத்து வச்ச கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, செத்தல் மிளகாய் இதெல்லாம் அடிச்சிட்டேன். ஆக மாவாக அரைக்கணும் மண்டி இல்லை, குறை குறை அரைச்சா சரி, தண்ணி விட தேவையில்லை. இதோட தேங்காய் பூவையும் போட்டு ஒரு சுற்று சுத்தப்போகிறோம். இப்போ அரைச்சி எடுத்துட்டேன். இதை இதுக்குள்ளே போடுவோம். வடிவெல்லாம் கலந்துட்டேன். இப்போ மூடி விட போகிறேன். இது வந்து ஒரு நிமிஷம் இதுக்கிட்ட மூடி இருக்கட்டும். குறைஞ்ச தீயில அடுப்பை வச்சிருக்கிறேன். ஓகே, இப்போ ரெடி ஆகிட்டுது. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட விட்டேன் நான் மூடி. இப்போ திறந்து பார்த்து இப்போ ஓகே ஆகிட்டுது. இப்போ அடுப்பெலாம் இருக்குது, அடுப்பை நிப்பாட்டிட்டேன். இப்போ நான் ஒரு இதுக்குள்ளே மாற்றுவேன். இப்போ ரெடி ஆகிட்டுது கோவக்காய் வறுவல். நல்ல மருத்துவ குணம் நிறைஞ்ச இந்த கோவக்காயை நீங்களும் ஒரு தடவை இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். நான் நான் இன்றைக்கு முருங்கைக்காய் கறி பிலாக்கொட்டை போட்டு வச்சது, மற்ற கீரையும் கரட்டும் போட்டு ஒன்று செய்தேன். நான் புதுசாக அன்றைக்கு செய்திருக்கிறேன். வாயில் வச்சு பார்த்தா நல்ல சூப்பராக வந்துருக்குது. மற்றது கிழங்கு பொரியல், அப்பளம்லாம் நான் ஒன்றும் பொரிக்கல. இந்த மாதிரி கிழங்கு பொரியல் பொறிக்கி இதுக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறேன். கிழங்கு சீவல் நெட்டு நெட்டாக சீவி இப்படி பொரித்து வச்சா சோத்தோட சாப்பிடலாம். இதுதான் இன்றைக்கு மதிய சாப்பாடு எங்களுடைய. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கருத்துக்களையும் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.